ஓம் ஓம் ஓம். பன்னினேன் மொழி ஆளுமை பங்கரோ மண்ணினாள் வலம் செய்மறை காடரோ கண்ணினாளுமை காண கதவினை திண்ணமாகவே திறந்தருள் செய்வீரே. வேதநெறி தலை தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத பரம்பரை ஒழிய புனிதவாய் மலர்ந்தடுப்ப சீதவயல் புகழீர் திருஞான சம்பந்த பாதமலர்த்தலை கொண்டு திருத்தொண்டு வரவுவோமே. அம்மையே.
அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்ததோராரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை கிறுக்குமென் புழுத்தலை தலையனே தமக்கு செம்மையே யாய சிவபதம் அளித்த என் செல்வமே என் செல்வமே சிவபெருமானே உமையே சிக்கன பிடித்தே இங்கு எழுந்து அருளுவதும் நீயே. ஓம் ஞானலிங்கேஸ்வர பெருமானுக்கு திருவடி விளக்கி வணங்குகின்றோம். கைலை நாதனின் மணிவாய் விளக்கி வணங்குகின்றோம். கேதார கௌரிநாதனே நின் திருமுடி விளக்கி வணங்குகின்றோம். ஓம் சமுதாயம் திருப்பேடிய திருவோண நட்சத்திரம் ஓம் கோகுலாயன திருப்பேடிய புனர்வச நட்சத்திரம் ஓம் சியாதாயன திருப்பேடிய ரோஹிணி நட்சத்திரம் ஓம் நிசாந்தன திருப்பேடிய ஹம்ச நட்சத்திரம் ஓம் விஜயஸ்ரீயன திருப்பேடிய விசா நட்சத்திரம் ஓம் விஜயோமரன திருப்பேடிய ரோஹிணி நட்சத்திரம் ஓம் மதிவதனியன திருப்பேடிய திருவோண நட்சத்திரம் ஓம் கிருஷ்ண சர்மினியன திருப்பேடிய மக நட்சத்திரம் ஓம் தேவகியன திருப்பேடிய உத்தர நட்சத்திரம் ஓம் சுதர்சினியன திருப்பேடிய அஸ்வினி நட்சத்திரம் ஓம் செல்வநாதன திருப்பேடிய மக நட்சத்திரம் ஓம் சுபிதாயன திருப்பேடிய பூரிட்டா நட்சத்திரம் ஓம் ராசமலரன திருப்பேடிய பூச நட்சத்திரம் ஓம் சுனிதாயன திருப்பேடிய பூர நட்சத்திரம் ஓம் யோகானந்தேன திருப்பேடிய கட்ட நட்சத்திரம் ஓம் புவனேஸ்வரியன திருப்பேடிய போராட நட்சத்திரம் ஓம் சுகீர்தான திருப்பேடிய ரோஹிணி நட்சத்திரம் ஓம் கஜேந்தினியன திருப்பேடிய கட்ட நட்சத்திரம் ஓம் ரேணுகாயன திருப்பேடிய சுவாதி நட்சத்திரம் ஓம் விஜயலட்சுமியன திருப்பேடிய ரோஹிணி நட்சத்திரம் ஓம் பிரணவன திருப்பேடிய போராட நட்சத்திரம் ஓம் பரமேஸ்வரியன திருப்பேடிய சித்திர நட்சத்திரம் ஓம் பிரகாஷன திருப்பேடிய கட்ட நட்சத்திரம் ஓம் யசோதாயன திருப்பேடிய ஆயில்ய நட்சத்திரம் ஓம் லாவண்யாயன திருப்பேடிய அஸ்வினி நட்சத்திரம் ஓம் கர்ஷினியன திருப்பேடிய சதய நட்சத்திரம் ஓம் கலையரசியன திருப்பேடிய புனர்பூச நட்சத்திரம் ஓம் சயந்தனியன திருப்பேடிய திருவார நட்சத்திரம் ஓம் கிருஷ்ணாயன திருப்பேடிய உத்தர நட்சத்திரம் ஓம் கிருஷ்ணகுமாரியன திருப்பேடிய திருவோண நட்சத்திரம் ஓம் தவமலரன திருப்பேடிய உத்தர நட்சத்திரம் ஓம் தயானாயன திருப்பேடிய திருவோண நட்சத்திரம் ஓம் ரங்காதேவியன திருப்பேடிய புனர்பூச நட்சத்திரம் ஓம் சொப்னாயன திருப்பேடிய சுப நட்சத்திரம் ஓம் ஐந்தனன திருப்பேடிய சுவாதி நட்சத்திரம் ஓம் லலிதானந்த திருப்பேடிய உத்தராண நட்சத்திரம் ஓம் கவிதானந்த திருப்பேடிய உத்திரட்டா நட்சத்திரம் ஓம் செல்வகுமாரியன திருப்பேடிய மக நட்சத்திரம் ஓம் மதுமதியன திருப்பேடிய சித்திர நட்சத்திரம் ஓம் திருவருளும் குருவருளும் நிறைந்தே கை கூடவே அடியார்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் தீர்க்க ஆயுசும் செல்வங்கள் பதினாறும் பெற்று பெருவாழ்வாழ அம்மை அப்பன் கௌரி அன்னையின் திருவருளும் குருவருளும் நிறைந்தே நிறைவாகவே அடியார்க்கு கை கூடவே. ஓம் சிவனே போற்றி, ஓம் மகேஸ்வரனே போற்றி, ஓம் சம்புவே போற்றி, ஓம் லிங்கேஸ்வரனே போற்றி, ஓம் பரமேஸ்வரனே போற்றி, ஓம் ஜெகதீஸ்வரனே போற்றி, ஓம் விஸ்வநாதனே போற்றி. ஓம் பீமசங்கரா போற்றி. ஓம் கேதாரேஸ்வரா போற்றி. ஓம் வாமதேவனே போற்றி. ஓம் நீலகண்டாயா போற்றி. ஓம் சர்வேஸ்வரா போற்றி. ஓம் கங்காதரனே போற்றி. ஓம் காலகாலாயா போற்றி. ஓம் ஜடாதரனே போற்றி. ஓம் கைலாசவாசா போற்றி. ஓம் பஞ்சவர்ணனே போற்றி. ஓம் திரிபுராந்தகனே போற்றி. ஓம் வீரபத்ரனே போற்றி. ஓம் சதாசிவனே போற்றி. ஓம் கேதார கௌரிநாதனே நின் திருத்தாள்கள் போற்றி போற்றி. ஓம் ஞானலிங்கேஸ்வர பெருமானின் திருச்சபைகள் குளிரும் வண்ணம் லிங்காஷ்டகம் பாடியருள்க. ஓம் பிரம்ம முராரிய போற்றிடும் லிங்கம் கலங்கமில்லா சிவலிங்கம் பிறவியின் துயரை போக்கிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். தேவரும் முனிவரும் போற்றிடும் லிங்கம் காமனை எரித்த கருணாலிங்கம் ராவணன் உள்ளம் விளங்கிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். பாசமனைத்தையும் பூசிய லிங்கம் பலவழிவாகிய காரணலிங்கம் சித்தசுராசுர போற்றிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். பொன்மணி சூடி சுடர்ந்திடும் லிங்கம் கண்ணினை நாகம் அணிந்திடும் லிங்கம் தச்சனின் யாகம் வீழ்த்திய லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. குங்குமம் சந்தனம் பூசிய லிங்கம் பங்கஜமாலையை சூடிய லிங்கம் பொங்கிய வினைகளை போக்கிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். தேவகணங்களின் அர்ச்சனை லிங்கம் மத்தியில் ஊறிடும் லிங்கம் சூரியன் கோடி துடங்கிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். எட்டு தளத்தினில் எழுந்திடும் லிங்கம் எல்லாமாகிய காரணலிங்கம் எட்டு தரித்திரம் நீக்கிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். தேவரின் உருவில் பூஜை கொள்லிங்கம் தேவ பணமலரை ஏற்றிடும் லிங்கம் பரமநாதனாய் பரவிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. ஓம் மகராற்புதாதிபராபரி பகரமுத்தமிழ் பங்கைய சுந்தரி பகர தத்துவ மந்திர நாயகி சிகர சிற்ப சேவடி போற்றுவோம். ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குசவாசாங்குசமும் கரும்பு மங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை எங்கள் கௌரியம்மையை தொழுவோர்க்கே ஒரு தீங்கும் இல்லையே. ஓம் அருள் வடிவாகிய அன்னையே போற்றி. ஓம் பொருள் தரும் கைலை புராதாரியே போற்றி. ஓம் அன்பர்க்கு இறங்கும் அமிர்தமே போற்றி. ஓம் இன்பம் சுரக்கும் அழகியே போற்றி. ஓம் அருவுருவாகிய அம்பிகையே போற்றி. ஓம் கருவுருவாகிய தாரணியே போற்றி. ஓம் அற்புத நாடக அலங்கே போற்றி. ஓம் அகன்ற ஆகாயத்து அடக்கமே போற்றி. ஓம் பஞ்சம் தீர்க்கும் பார்வதியே போற்றி. ஓம் நெஞ்சகம் அமர்ந்த நிரஞ்சனியே போற்றி. ஓம் காவலாய் நிற்கும் காயத்ரியே போற்றி. ஓம் சாவினை நீக்கும் சாவித்ரியே போற்றி. ஓம் நம சிவாயா பொருள் நாராயணியே போற்றி. ஓம் அடியார்கள் குறை தீர்க்கும் எங்கள் கௌரி அம்மையே போற்றி போற்றி.
ஓம் மாத்தினியம்பதி எழுந்து அடியார்கள் குறை தீர்க்கும் கௌரி அம்மையின் இனி அடிகளுக்கு அடியார்கள் இதய கமலங்களில் இருந்து கோடான கோடி மலர்கள் உகந்தளிக்கின்றோம். அன்பார்ந்த சிவனடியார்களே, இப்பொழுது இங்கே கௌரி அம்மையை விரதத்தை அனுஷ்டிக்கும் அடியார்கள் தயவு செய்து முன் முன் வந்து பூவும் தண்ணியை விட்டு அம்மையை வழிபடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் கௌரி அம்மையின் திருச்செவிகள் குளிரும் வண்ணம் கௌரி காப்பு பாடியார்கள்.
நின்று செய்யுள் முறையாய் புனைவதற்கு என்றென்றருள் செய்ய இவாக நட்புரியாய். சொற்குற்றம் படும் பொருட்குற்றம் சோறு தரும் குற்றம் வராமல் காம். காப்பெடுக்க வந்தேனே கௌரி அம்மா தாயாரே, காத்தென்னை சேர்த்திடுவாய் காளி மகாதேவியரே. காலமெல்லாம் இன்னலிய காப்பெடுத்து வந்திடுவேன். என்றும் பருவம் இனிதாக வந்திடுவாய். கண்ணும் இணையாவும் பனி போல போக்கிடுவாய். உண்ணும் உணவாக உயிருக்கு உயிராக என்றும் இருந்தே என்னை காத்து வந்திடுவாய். காடும் கடந்து வந்தேன் மலையும் கடந்து வந்தேன். காளிமகாதேவியரே காப்பெனக்கு தந்திடுவாய். சூலம் கொண்டவளே சுந்தர முகத்தவளே கலிலை உடையவளே அம்மா காளி தாயே. கொடிய மகிஷாசுரனை கொன்று போட்டவளே, அசுரர் குணம் யாவும் அழிக்கும் சுடற்கொடியே. சிவனை நினைத்தல்லோ தீவிரதம் நீ இருந்தாய், ஹரனை நினைத்தல்லோ பதிவிரதம் நீ இருந்தாய், பரமனை நினைத்தல்லோ அம்மா நீ நோன்பிருந்தாய். சங்கரனை எண்ணியல்லோ சங்கரி நீ நோன்பிருந்தாய். சங்கரனை பெற்றவளே அன்று நீ நோன்பிருந்தாய். விரதத்தை கண்டே சிரித்தான் சிவனவன். அம்மா உமையனுக்கே அருள்மாரி பொழிந்தாரே. பாதுகாப்பு சகலமில்லை களிமணியாய் காத்திடுமே. கையை மத்திர போட்டு கொடியுமையை காத்திடுவாய். காக்கை புனைந்து விடு, காலபயம் போக்கிவிடு, நூலை புனைந்து விடு, நுண்ணறிவை ஊட்டிவிடு, வல்லமையை தந்து விடு, வையகத்தில் வாழ விடு. காளி மகாதேவியரே காப்பருளும் தேவியரே, காக்கை புனைபவளே காத்தாயிருப்பவளே, நாடு செழிக்க வந்தே நற்காப்பு அருளும் அம்மா. வீடு செழிக்க வந்தே விளை காப்பு அருளும் அம்மா. நல்வாழ்வு வாழ்வதற்கு அருள்காப்பு அருளும் அம்மா. அல்லல் அறுப்பதற்கு அருள்காப்பு அருளும் அம்மா. பிள்ளை அற்றவர்க்கு பெருங்காப்பு அருளும் அம்மா. பூமணியே மாமணியே புனிதவதி தாயவளே, நான் விரும்பும் காப்பை நலமுடனே தாரும் அம்மா. கல்வி சிறப்பதற்கு கலைமகளே வாரும் அம்மா. செல்வம் சிறப்பதற்கு திருமகளே வாரும் அம்மா. வீரம் சிறப்பதற்கு வீரசக்தி தாரும் அம்மா. பாட்டுடை தலைவியரே பராசக்தி தாயவளே, வேட்டுடை தலைவியரே எல்லாம் இது வல்லமையே, காப்பெடுக்க வந்தேன் அம்மா கனிவுடனே வாரும் அம்மா. வாழ்வளங்கள் வெற்றிலைகள் பல்வகை திரவியங்கள் நான் உனக்கு தாரேன் அம்மா நலிந்தென்னை காரும் அம்மா. காளிமகாதேவியரே காசினிக்கு வித்தவளே, வித்தை விதைப்பவளே வினை காக்கும் காப்பவளே, பெற்றால் வாழ்ந்திடுவோம் எல்லாம் உமதருளே. காசினிலே துணையை கணப்பொழுதே மாற்றிவிட்டாய். ஏசலுக்கு வாழ்ந்திடுவோம் ஏத்தும் புகழ் தேவியரே, காவிளக்கு போட்டு விட்டால் கல்வனது இழந்திவிடும். ஞானம் பெருகி வரும் நல்வாழ்வு மிகுந்து வரும். தொடர்ந்து அணிவோர்க்கு தொட்டதெல்லாம் ஜெயமாகும். இசைந்து அணிவோர்க்கு நினைத்ததெல்லாம் ஈடேறும். நம்பி அணிவோர்க்கு நல்லதெல்லாம் பெருகி வரும். நாள்கள் கோள்களெல்லாம் நலமுடனே இணைந்து வரும். சந்தன சார்ந்தவளே சங்கரியே சாந்தினியே, குங்கும பூத்தவளே குலக்கொழுந்தே கௌரியம்மா, காப்பு கட்டிவிட்டு கடமை முடிந்ததென்று ஏப்பம் மிக விட்டு என்றுமே இருந்தறியே. நாளும் பொழுதிலெல்லாம் நலுங்காப்பு கட்டணனே. பூவும் நீரும் போற்றி வணங்கிடுவேன். காலை பொழுதெழுந்து காப்பதனில் பிழைத்திடுவேன். ஞான செழுச்சுடரே காளியுன்னை காணுகின்றேன். தமிழண்டு கையிருந்து கடமைகளை செய்திடுவேன். ஏகவரை வணங்கிடுவேன். தீமை செயல் எதுவும் தெரியாது செய்கையிலே. காப்பு கையிலிருந்து கண்டிருந்து காட்டுமடி. சொல்ல கரிதான சோதிமிகு காப்பதனை இருபது நாள் வரை இசைவோடு விரதமிரு. பக்தி மனதுடனே பரவி அணிவோர்க்கு சித்தியெல்லாம் தருவாள் சீர்பெருகு கௌரியவள். முக்தி வழியும் உண்டு முக்கால உணர்வு உண்டு. எத்தமத்திலும் போதெல்லாம் ஏற்றியமை போற்றிடுவர். சொற்சக்தி பொருட்சக்தி துலங்கி வந்திடவே அச்சக்தி எல்லாம் அருள்வாய் கௌரி அவள். கௌரி காப்பதனை காலம் தவறாமல் முறையாய் அணிந்து தர முன்வினைகள் நீங்கி வர ஞானம் ஓங்கி வர நல்லறிவு துலங்கி வர தேவி மகாகாளியரே தெவிட்டாத சிங்கனே. காளியாய் வந்தமர்ந்த கௌரியே காத்தருளும். காளியாய் வந்தமர்ந்த கௌரியே காத்தருளும். காளியாய் வந்தமர்ந்த கௌரியே காத்தருளும்.